Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Madurai Ramakrishnan. திரை யாத்திரையின் மூலமாக நாம் திரையின் மூலமாக ஒரு யாத்திரை பயணமாக பல ஆலயங்களை பற்றிய நுணுக்கமான ஆலயங்களை பற்றிய யாருக்கும் தெரியாத ஆலயங்களை உங்களுக்கு திரையின் மூலமாக நமது சேனல் 5 பக்தியினுடைய இந்த தளத்தின் மூலமாக உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த வகையில் குன்று இருக்கும் இடம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. அப்படியாக குமர கடவுளாக பால தண்டாயுத பாணியாக முருகப்பெருமான் அருள்பாவித்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு பால தண்டாயுத சுவாமி ஆலயம் உதகமண்டலத்தில் இருக்கும். இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் தண்டாயுதபாணியாக காட்சி அளிக்கிறார். பொதுவாக முருகப்பெருமானினுடைய ஆலயங்களில் வள்ளி தேவ சேனாதிபதியாக முருகப்பெருமான் காட்சி அளிப்பார். திருச்செந்தூர்ல வள்ளியை திருமணம் செய்த வள்ளி திருமண கோலத்தோடு காட்சி அளிக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையினுடைய திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறார். இந்த ஆலயத்தில் பழனியம்பதியில் இருப்பது போல தண்டாயுதபாணி சுவாமியாக காட்சி அளிக்கிறார். போகர் என்கிற மிகப்பெரிய சித்தர், சித்த மரபுகளை பின்பற்றிய சித்த நுணுக்கங்களை கற்ற போகர் என்கிற சித்தர் சீன நாட்டிற்கு சென்று பல சித்த மூலிகைகளின் மூலமாக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய்களை தீர்த்து அந்த நாட்டு மக்களை காப்பாற்றிய பின்பு போகர் என்கிற சித்தர் லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்டதாகவும், அவருடைய சீடரான புலிப்பாணி சித்தர் தன்னுடைய குரு சீன நாட்டிற்கு சென்று பல நாட்கள் ஆகியும் திரும்பி வராத காரணத்தை எண்ணி தனது குருவான போகரை அழைத்து வர அஷ்டமா சித்திகளில் லகிமா என்கிற சக்தியின் மூலமாக பறந்து சென்று போகரை அணுகி அவருடைய சித்த மரபுகளை அவருக்கு ஞாபகப்படுத்தி போகர் தான் கற்ற வித்தைகளை மறந்து லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்ட காரணத்தினால் தன்னுடைய குருவினுடைய மேன்மையை குருவிற்கே விளக்கி போகச்சித்தரை அழைத்து வந்ததாகவும், போகச்சித்தர் தான் லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்ட காரணத்தினால் தன்னிடம் இருக்கக்கூடிய சித்த வித்தைகள் தன்னிடமிருந்து விலகிவிட்டது என்று சொன்ன காரணத்தினாலும் புலிப்பாணி சித்தரை தனது சீடரையே தனது குருவாக தனக்கு அந்த சித்த வித்தைகளை மீண்டும் கற்றுத்தர வேண்டும் என்று போகர் கேட்ட காரணத்தினால் புலிப்பாணி சித்தர் தன்னுடைய குருவிற்கு, தனக்கு சித்த மரபுகளை கற்றுக் கொடுத்த குருவிற்கு தான் எப்படி மீண்டும் சித்த மரபுகளை கற்றுக் கொடுப்பது, தனது குருவை எப்படி சீடனாக ஏற்றுக்கொள்வது என்ற ஒரு குழப்பத்தில் ஒரு தண்டத்தை, ஒரு குச்சியை, ஒரு கம்பை நட்டு அந்த கம்பிற்கு சித்த மரபுகளை போதித்ததாகவும், அந்த போதனையை போகர் கேட்டு மீண்டும் தன்னுடைய சித்த நிலையை அடைந்தார் என்று போகர் புலிப்பாணி சித்தரினுடைய வரலாறு கூறப்படுகிறது. அப்படியாக அந்த தண்டத்தின் மூலமாக கற்ற சித்த வித்தைகளின் மூலமாக போகர் நவபாஷாண சிலைகளை செய்தார் என்றும், அந்த நவபாஷாண சிலையின் மூலமாகத்தான் இன்றைக்கு பழனியம்பதியில் முருகப்பெருமான் தண்டாயுதபாணி சுவாமியாக அருள்பாவிக்கிறார். புலிப்பாணி சித்தர் அந்த தண்டத்தை நட்டு, அந்த கம்பை நட்டு, அந்த கம்பிற்கு சித்த மரபுகளை போதிப்பது போல தனது குருவான போகருக்கு அந்த மரபை போதித்தார் என்றும், போகர் அதன் மூலமாக தான் கற்ற அந்த சித்த வித்தைகளை மீண்டும் பெற்றார் எனவும், அதன் மூலமாக போகர் நவபாஷாண சிலைகளை உருவாக்கி கொடைக்கானலில் பூம்பாறை என்கிற இடத்தில் தசபாஷாண சிலையாகவும், அதே போல பழனியம்பதியில் நவபாஷாண சிலையாகவும் தண்டாயுதபாணி, அதாவது இந்த தண்டத்தை, இந்த சித்த மரபுகள் போதித்த அந்த தண்டத்தை ஏந்திய கடவுளாக தண்டாயுதபாணியாக முருகப்பெருமானை போகர் வடிவமைத்தார் என்றும், அந்த தண்டாயுதபாணி சுவாமியினுடைய ஆலயமாக இந்த பால தண்டாயுதபாணி சுவாமி ஆலயம் உதகமண்டலத்தில் திருமான் குன்றம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த எல்க் ஹில் மலையில் ஒரு பழனியம்பதியினுடைய தண்டாயுதபாணி சுவாமி முருகனினுடைய அருள்பாவிப்போடு இந்த முருகப்பெருமான் நமக்கு அருள்பாவிக்கிறார்.
இந்த ஆலயம் கிட்டத்தட்ட 40 வருடங்கள் பூஜை செய்யாமல் இருந்த காரணத்தினால் இப்படி 40 அடி உயரத்திற்கான முருகப்பெருமானினுடைய சிலையை வைத்து வழிபட வேண்டும் என்று பெரியோர்கள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு வழிபாட்டு முறை இங்கு நடந்திருக்கிறது. ஊட்டியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான பால தண்டாயுத சுவாமி ஆலயத்தை பற்றிய இன்னும் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து channel 5 bhakti சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த தொடர்பில், அடுத்த நிகழ்வில் இந்த ஆலயத்தை பற்றிய இன்னும் பல தகவல்களை கூறவிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.